இந்த வேர்ல்ட்லயே ரொம்ப காஸ்ட்லியான 3 ஷர்ட்ஸ் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதுல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற சட்டை இத்தாலியில தயாரிக்கப்பட்ட ஸ்டெஃபினோ ரிச்சி சில்க் ஷர்ட். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பியூர் சில்கால செய்யப்பட்ட ஷர்ட் தாங்க இது. ஹேண்ட்மேட் டிசைனை கொண்டது. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய பட்டன்ஸ் டைமண்ட்ல இருக்கும்னு சொல்றாங்க. இதோட விலை 2 லட்சத்துக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது யூரோப்ல தயாரிக்கப்பட்ட வெச்சாசை டைமண்ட் ஷர்ட். இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சட்டையில இருக்கக்கூடிய நூல் எல்லாமே தங்கத்தால தயாரிக்கப்பட்ட நூல் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய பட்டன்ஸ் எல்லாமே 9 கேரட் டைமண்ட் பட்டன்ஸ்ல உருவாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதோட விலை 5 லட்சத்துக்கும் மேல இருக்கும்னு சொல்றாங்க. முதல் இடத்துல இருக்கிற சட்டையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட்டின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஷர்ட் ஸ்டூ ஆர்ட் ஹியூக்ஸ் டைமண்ட் எடிஷன்ல தயாரிக்கப்பட்ட சட்டை, யூகேல தயாரிக்கப்பட்ட சட்டைங்க இது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 410 வைரங்கள் பொருத்தப்பட்ட சட்டை தாங்க இது. பியூர் எஜிப்தியன் காட்டன்ல தயாரிக்கப்பட்ட செம்ம செம்ம காஸ்ட்லியான ஷர்ட் தாங்க இது. இதோட விலை 2 கோடியே 2 லட்சத்துக்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க. இவ்வளவு பணம் உங்க கையில இருந்தா இந்த சட்டையை வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பாப்போம்.